அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம வேதி வினைகளின் வகைகள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வெப்பநிலை வேதிவினையின் வேகத்தை அதிகரிக்கிறது. வெப்பநிலை வந்து வேதிவினையோட வேகத்தை அதிகரிக்கிறது. அடுத்தது, வாயு நிலையில் உள்ள வினைப்படு பொருள்களில் அழுத்தம் அதிகரிக்கும் போது வினையின் வேகமும் அதிகரிக்கும். அழுத்தம் அதிகரித்தா வினையோட வேகமும் அதிகரிக்கும். அடுத்தது, வினையூக்கி என்பது வினையில் நேரடியாக ஈடுபடாது, ஆனால் அவ்வினையின் வேகத்தை அதிகரிக்கும். அடுத்தது, வினை வேகம் என்பது செறிவுக்கு நேர்விகித தொடர்புடையது. அடுத்த வினா, மீள்வினை சமநிலை அடையும். மீள்வினை வந்து சமநிலை அடையும். எடுத்துக்காட்டு கைபேசி மின்னேற்றம். அடுத்தது, மீளா வினை வந்து சமநிலை அடையாது. எடுத்துக்காட்டு வந்து நிலக்கரி எரிதல். அடுத்த வினா, இயற்கையில் நிகழும் பெரும்பாலான சேர்க்கை வினைகள் வந்து வெப்ப உமிழ் வினையாகும். இயற்கையில் நிகழும் பெரும்பாலான சேர்க்கை வினைகள் வந்து வெப்ப உமிழ் வினையாகும். அடுத்த வினா, பிணைப்புகளை உடைப்பதற்கு தரப்படும் வெப்பத்தை உறிஞ்சு வினைகள் வந்து வெப்ப கொள் வினைகள் எனலாம். ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வினைப்படு பொருட்கள் சேர்ந்து ஒற்றை விளைபொருளை தரும் வினை சேர்க்கை வினை. நல்லா பாருங்க, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வினைப்பொருட்கள் சேர்ந்து ஒற்றை விளைபொருளை தரும் வினை சேர்க்கை வினை. அடுத்த வினா, சேர்க்கை வினையில் ஆற்றல் உமிழப்படுகிறது. சேர்க்கை வினையிலிருந்து ஆற்றல் வந்து உமிழப்படுகிறது. அடுத்தது, ஒற்றை வினைப்படு பொருள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட விளைபொருளாக சிதைக்கப்படும் வினை சிதைவு வினை. அடுத்த வினா, சிதைவு வினையில வந்து ஆற்றல் உறிஞ்சப்படுகிறது. சேர்க்கை வினையில வந்து ஆற்றல் உமிழப்படுகிறது, சிதைவு வினையிலிருந்து ஆற்றல் உறிஞ்சப்படுகிறது. அடுத்த வினா, சிதைவு வினைகள் வந்து மூன்று வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெப்ப சிதைவு வினை, மின்னார் சிதைவு வினை, ஒளி சிதைவு வினை. முக்கியமானது சிதைவு வினைகள் வந்து மூன்று வகைப்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெப்ப சிதைவு, மின்னார் சிதைவு, ஒளி சிதைவு அப்படின்னு மூன்று வகைப்படும். பாருங்க. அடுத்தது, எல்லா ஒளிச்சிதைவு வினைகளும் வெப்பக்கொள் வினைகளாகும். எல்லா ஒளிச்சிதைவு வினைகளும் வெப்பக்கொள் வினைகளாகும். அடுத்தது பிஹெச் மதிப்பு. மழைநீரோட பிஹெச் மதிப்பு வந்து ஏழு, புளித்த பாலின் பிஹெச் மதிப்பு வந்து நாலு புள்ளி அஞ்சு, தூய பாலின் பிஹெச் மதிப்பு வந்து அஞ்சு, கடல் நீரின் மதிப்பு வந்து எட்டு, முட்டை வெள்ளைக்கருவின் பிஹெச் மதிப்பு வந்து எட்டு. நல்லா பாருங்க, முக்கியமானது. மழைநீரோட பிஹெச் மதிப்பு ஏழு, புளித்த பாலின் பிஹெச் மதிப்பு நாலு புள்ளி அஞ்சு, தூய பால் பிஹெச் மதிப்பு வந்து அஞ்சு, கடல் நீரோட பிஹெச் மதிப்பு எட்டு, முட்டை வெள்ளைக்கருவோட பிஹெச் மதிப்பு எட்டு.
அடுத்த வினா, ஹைட்ரோனியம் அயனி ஒரு வலிமையான அமிலம். ஹைட்ரோனியம் அயனி வந்து ஒரு வலிமையான அமிலம். அடுத்தது ஹைட்ராக்சில் அயனி வந்து ஒரு வலிமையான காரம். ஹைட்ரோனியம் அயனி வந்து ஒரு வலிமையான அமிலம், ஹைட்ராக்சில் அயனி வந்து ஒரு வலிமையான காரம். அடுத்த வினா, ஹைட்ராக்சில் மற்றும் ஹைட்ரோனியம் அயனியின் செறிவுகளின் பெருக்கு தொகையே நீரின் அயனி பெருக்கம் எனப்படுகிறது. அடுத்த வினா, இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் நீரின் அயனி பெருக்கத்தோட மதிப்பு வந்து ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினாலு. அடுத்தது ஹெச்சிஎல்லோட நாலு சதவீதத்தின் பிஹெச் மதிப்பு ஜீரோ. வினிகரின் பிஹெச் மதிப்பு மூன்று. நமது உடலானது ஏழு முதல் ஏழு புள்ளி எட்டு வரை உள்ள பிஹெச் எல்லை சார்ந்து வேலை செய்கிறது. அடுத்தது மனித ரத்தத்தோட பிஹெச் மதிப்பு வந்து ஏழு புள்ளி மூணு அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி நாலு அஞ்சு ஆகும். அடுத்தது இரைப்பையில் உள்ள திரவத்தின் தோராயமான பிஹெச் மதிப்பு வந்து ரெண்டு புள்ளி ஜீரோ ஆகும். இரைப்பையில் உள்ள திரவத்தோட தோராயமான பிஹெச் மதிப்பு வந்து ரெண்டு. அடுத்தது சிட்ரஸ் பழங்கள் வந்து காரத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும். சிட்ரஸ் பழங்கள் வந்து காரத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும். அடுத்தது நெல் வந்து அமிலத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும். இது முக்கியமானது. சிட்ரஸ் பழங்கள் வந்து காரத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும், நெல் வந்து அமிலத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும். அடுத்தது பாருங்கள், கரும்பு வந்து நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணில் வளரும். இந்த மூணுமே முக்கியமான வினா, ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. சிட்ரஸ் பழங்கள் வந்து காரத்தன்மை மண்ணில் வளரும், நெல் வந்து அமிலத்தன்மையில், கரும்பு வந்து நடுநிலைத்தன்மையில் வளரும். அடுத்த வினா, தூய நீர் ஒரு வலிமை குறைந்த மின்பகுளி ஆகும். நல்லா பாருங்க, தூய நீர் வந்து ஒரு வலிமை குறைந்த மின்பகுளி ஆகும். அடுத்த வினா, ஒரு கரைசலின் அமிலத்தன்மை அல்லது காரத்தன்மையை தீர்மானிப்பது எதுனா அந்த அயனிகளின் செறிவு. ஒரு கரைசலோட அமிலத்தன்மை அல்லது காரத்தன்மையை தீர்மானிப்பது அந்த அயனிகளின் செறிவு. அடுத்த வினா, ஒரு கரைசல் அமிலமா காரமா அல்லது நடுநிலைத்தன்மைக்கு வாய்ந்ததா என அறிய பிஹெச் அளவீடு உதவுகிறது. அடுத்த வினா, ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனி செறிவை அளக்க உதவும் ஒரு அளவீடு வந்து பிஹெச் அளவுகோல். அடுத்த வினா, இரண்டு சேர்மங்கள் வினைபுரியும் பொழுது அவற்றின் அயனிகள் பரிமாறிக்கொள்ளப்படுமானால் அவ்வினை இரட்டை இடப்பெயர்ச்சி எனப்படுகிறது. நல்லா பாருங்க, இரண்டு சேர்மங்கள் வந்து வினைபுரியும் போது அவற்றோட அயனிகள் பரிமாறிக்கொள்ளப்படுமானால் அவ்வினை இரட்டை இடப்பெயர்ச்சி எனப்படுகிறது. அடுத்த வினா, ஒரு அமிலமும் காரமும் வினைபுரியும் போது உப்பும் நீரும் கிடைக்கும் வினை நடுநிலையாக்கல் வினை எனப்படும். கடைசி வினா, எல்பிஜி என்பது ஹைட்ரோ கார்பன் வாயுக்களின் கலவையாகும். இதில் புரோப்பேன், பியூட்டேன் மற்றும் புரோப்பலின் உள்ளன. பாருங்க, முக்கியமானது எல்பிஜி என்பது ஹைட்ரோ கார்பன் வாயுக்களோட கலவை. இதில் வந்து புரோப்பேன், பியூட்டேன் மற்றும் புரோப்பலின் உள்ளன. நண்பர்களே, இனி நம்ம வேதி வினைகளின் வகைகள் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.